வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்மா. சத்தம் கேக்குது, ஆளை காணும். யாரா இருக்கும்? ம்,
நானா?
நீயா?
வந்துட்டீங்களா?
ஆமாமா, இவ்வளவு நேரம் நீ இங்க என்ன செஞ்சிட்டு இருக்க?
நானா?
நீதான், நீயே தான்.
நானா?
என்ன செஞ்சிட்டு இருக்க இங்க?
நான் சுற்றுச்சூழலை பார்க்க போனேன்.
சுற்றுச்சூழலா? அதை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
நம்மளை சுத்தி இருக்கிறது எல்லாமே சுற்றுச்சூழல் தான்.
ஓ சூப்பர், கரெக்டா சொல்லிட்ட. இத பத்தி வேற உனக்கு என்ன தெரியும் சொல்லு பார்க்கலாம்.
இது மட்டுமா? எனக்கு இன்னும் நிறைய தெரியும்.
அப்படியா? சொல்லு பார்க்கலாம்.
ம் நான் சொல்ல மாட்டேன்.
ஏன்?
நான் சொல்ல மாட்டேன்.
அதான் எதுக்கு சொல்ல மாட்டேன்னு சொல்ற?
எனக்கு யாராச்சும் வணக்கம் சொன்னீங்களா? யாருமே சொல்லலையே.
இதுதான் உனக்கு பிரச்சனையா? நான் சொல்றேன். வணக்கம், இப்ப சொல்லு.
ஓகே சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. திரும்ப திரும்ப கேட்க கூடாது, ஏன்னா நான் டயர்டா இருக்கேன்.
ஓகே ஓகே,
உனக்கு தெரியும்.
சரி, உனக்கு தெரிஞ்சே சொல்லு.
இயற் சுற்றுச்சூழல், உயிரி சுற்றுச்சூழல் அப்படின்னு ரெண்டு வகையா பிரிக்கலாம்.
சரி, நீ இப்ப சொன்னது எனக்கு சரியா புரியல, கொஞ்சம் விளக்கமா சொல்றியா?
உயிரற்ற பொருள் எதெல்லாம் சொல்லு பார்க்கலாம்.
உயிரற்ற பொருள் நீர், நிலம், காற்று.
சரியா சொன்ன. நீ சொன்ன நீர், நிலம், காற்றெல்லாம் உயிரற்றவை. இது எல்லாமே இயற் சுற்றுச்சூழல்ல அடங்கும்.
ம், சரி. அப்படின்னா உயிர் உள்ள தாவரங்கள், விலங்குகள் எல்லாமே உயிர் சுற்றுச்சூழல் அடங்கும், அப்படிதானே?
ஐயோ, ரொம்ப கரெக்டா சொல்லிட்ட. நீயே என்னோட சேர்ந்து புத்திசாலியா மாறிக்கிட்டு இருக்க.
அடிச்சுனா சரி சரி, ஒளிஞ்சது போதும், அப்படியே வெளியில வா பாப்போம்.
ஓகே ஓகே, முதல்ல உயிரி சுற்றுச்சூழலை பத்தி சொல்றேன்.
ம், சரி, ஓகே சொல்லு.
முதல்ல நான் சொல்ல போறது பண்ணை வளர்ப்பு.
ம்
தாவரங்கள், விலங்குகளை வளர்க்கறதுக்கு பேரு தான் பண்ணை வளர்ப்பு.
ம்
நிறைய வகையான பண்ணை வளர்ப்பு இருக்கு.
ம்
முதல்ல பால் பண்ணை பத்தி பார்ப்போம்.
நீ பால் பண்ணை போயிருக்கியா?
போகாம சொல்ல முடியுமா?
ம்
பால் பண்ணையும் ஒரு விவசாயம்தான்.
ம்
பால்ல இருந்து வெண்ணெய், தயிர், பாலாடை கட்டி இது எல்லாமே தயாரிக்கலாம். இந்தியால இருபத்தி ஆறு வகையான கால்நடை இருக்கு.
சரி, அதோட பேர் என்னன்னு சொல்ல முடியுமா?
கீழ், மால்வி, நாகாரி, சகிவால், செவ்வரி, சிந்தி, ஆண்கோல் இது எல்லாமே கால்நடையோட பேர் தான்.
ஏ ஓகே.
அது போக ஜப்ராபாடி, சுர்தி, நாக்பூரி, முர்ரா, பாதாவரி, மெக்சனான்னு ஏழு வகையான எருமை மாடு கூட இருக்கு.
சரி, நீ சொன்ன பேர்ல என்ன நான் பேசிக்கிட்டே இருக்க, ஆளைக்கான எங்க போயிட்ட?
எனக்கு தாகமா இருக்கு, தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
சரி, குடிச்சிட்டு வா.
எனக்கு பேசி பேசி தொண்டை வலிக்கு. கால்நடையோட பயன்கள் என்னன்னு நீ சொல்லு பார்க்கலாம்.
பசு நமக்கு பால் தருது, அதுல நிறைய சத்துக்கள் கூட இருக்கு, அதை எல்லாருமே விரும்பி குடிப்பாங்க. அடுத்தது எருது. எருது உழவுறதுக்கு பயன்படுது. இப்பதான் நிறைய மாற்றங்கள் வந்துட்டு, ஆனா அந்த காலத்துல எருதை மட்டும்தான் பயன்படுத்தி உழவு உழுதாங்க. அடுத்து அறுவடை செய்யறதுக்கு கூட எருதை தான் பயன்படுத்துறாங்க. ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போகணும்னா முன்னால் உள்ள காலத்துல தான் நடந்து தான் போனாங்க. அந்த டயத்துல போக்குவரத்துக்கு கூட இந்த எருதை தான் பயன்படுத்தினாங்க. மாட்டுச்சாணம் உரமா பயன்படுது. இதை விட வேற ஏதாவது தகவல் இருந்தா நீ சொல்லு பார்ப்போம்.
இதுவே போதும்.
ம், அவ்வளவுதான்.
என்ன சத்தம்? எங்க இருந்து வருது?
நான் தான் நான் தான்
எங்க எங்க?
இதோ இங்கதான்.
எதுக்கு இந்த சத்தம்?
அதுவா, அது பறவை பத்தி பார்க்க போறோமா, அதான் பறவை மாதிரி கத்தி பார்ப்போமேன்னு பார்த்தேன்.
வா வா, நீ வராம எனக்கு ரொம்ப போர் அடிச்சிருச்சு. பறவைய பத்தி எனக்கு சொல்றியா?
ம், சொல்றேன் சொல்றேன். அதாவது முன்னால மாதிரிலாம் எல்லா பறவை இனங்களும் இப்போ இல்லை, எல்லா இனங்களுமே அழிஞ்சிட்டு தான் வருது. ம், சொல்லு.
பறவையை வளர்த்தா நம்மளுக்கு நிறைய முட்டை கிடைக்கும். எனக்கு முட்டை ரொம்ப பிடிக்கும். உனக்கு பிடிக்குமா?
எனக்கும் பிடிக்கும். முட்டைக்காகவும் இறைச்சிக்காகவும் தான் பறவையே வளர்க்காங்க. கோழி, வாத்து, தாரா, வான்கோழி, புறா இது எல்லாமே தான் வளர்க்காங்க.
வீட்டுல வளர்க்குற கோழி வேற, பிராய்லர் கோழி வேற, அப்படிதானே?
அப்படித்தான் அப்படித்தான். இறைச்சிக்காகவும் முட்டைக்காகவும் மட்டும்தான் கோழியே வளர்க்காங்க. முட்டைக்காக வளர்க்கக்கூடிய கோழியை முட்டை கோழின்னு சொல்லுவாங்க.
கோழி பண்ணை நாமக்கல்ல இருக்கு. வேற எங்கெல்லாம் இருக்கு தெரியுமா?
ம் ம் பல்லடம், சென்னையிலலாம் இருக்குது. முட்டை உற்பத்தியில் இந்தியா மூணாவது இடத்துல இருக்குது.
அப்படியா? அது எப்படி உனக்கு தெரியும்?
I know I know, நான் எல்லாத்தையும் ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுருப்பேன்.
ஃபிங்கர் டிப்ஸா?
ஆமாம் ஆமாம், ஃபிங்கர் டிப்ஸ்னா விரல் நுனியில் வச்சுருக்கேன்னு அர்த்தம்.
கோழி இனத்தோட பேர்லாம் உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், கேட்டுக்கோ. Caucus, Cochin, Brahma, broiler, Chittagong, Plymouth, Aseel, Kadaknath.
போதும் போதும், நீ சொல்ற பேர்லாம் வாயிலே நுழைய மாட்டேங்குது.
வாய்க்கில் ஏன் பேரை ஏத்துற? எல்லா பேரும் உன்னோட மூளையிலேயே சேவ் பண்ணிக்கோ.
ஓகே ஓகே, உன்கிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா? என்னாச்சு, டல் ஆயிட்டியா?
அது தண்ணி தாகமாக இருக்கு, கொஞ்சம் குடிச்சிட்டு வரட்டா?
எனக்கும் தண்ணி தாகமா இருக்கு, வா ரெண்டு பேரும் குடிச்சிட்டு வருவோம்.
சரி சொல்லுவோமா? பாய் பாய்.
பாய் பாய்.
நாளைக்கு புதிய தகவலோட உங்களை சந்திப்போம்.
நாளைக்கு புதிய.